வணக்கம், நான் subavee veerapandian. உங்கள் வாழ்வின் நோக்கம் என்ன என்று கேட்டால் இது என்ன கேள்வி என்பது மாதிரியான ஒரு பார்வையும் ஒரு புன்னகையும் தான் பலரிடமிருந்தும் வெளிப்படுகின்றன. சாதாரணமான மனித வாழ்விலிருந்து இந்த கேள்வி அந்நியப்பட்டு நிற்பது போல தோன்றுகிறது. படித்தல், வேலை செய்தல், திருமணம் செய்து கொள்ளுதல், குழந்தைகளை பெறுதல், குழந்தைகளை ஆளாக்குதல், இவைதான் வாழ்க்கை. இதற்கு பிறகு தனியாக என்ன நோக்கம் என்பது போல சிலர் நம்மை பார்க்கிறார்கள். இவையெல்லாம் வாழ்வின் இன்றியமையாத பகுதிகள் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் இவை மட்டும்தான் வாழ்க்கையா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. நம் வாழ்வில் ஒரு பொது நோக்கம் நமக்கு இருந்தால்தான் அது என்றைக்கும் நம்மை வழி நடத்தும். நோக்கம் என ஒன்று இல்லாது போனால் வாழ்க்கை நொய்ந்தே போகும், நம் உள்ளம் நொடிந்தே சாகும், ஊக்கம் குறையும், உழைப்பும் சலிக்கும், உலகில் எதுவும் புளிக்கும் என்பார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.